Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புது காலை வேளையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பது, கர்த்தர் நம்மோடு ஒரு நாள் பேசிக் கொண்டிருப்பது குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் அப்படி ரெண்டாம் அதிகாரத்துல நாற்பத்தி ஏழாம் வசனம், அப்போஸ்தலர் நடவடிக்கை ரெண்டு நாற்பத்தி ஏழு. தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்தில் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று சொல்லி இந்த ரெண்டாம் அதிகாரத்தின் கடைசி வசனத்துல இவ்வாறு சொல்லுகிறது. ரட்சிக்கப்படுறவர்களை கர்த்தர் அனுதினம் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். இந்த ரெண்டாம் அதிகாரமே இந்த உலகத்துல முத முதல் கர்த்தருடைய சபை ஆரம்பிக்கப்பட்ட வரலாறு. பெந்தேகோஸ்தே நாள் வந்த பொழுது ஆவியான ஊற்றப்பட்டு தான் சபை ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு தான் இன்னைக்கு இருக்கிற ஆயிரக்கணக்கான டினாமினேஷன் அதுல இருந்து தான் வந்தது. சரி. இன்னைக்கு நீங்க பார்க்கிற எல்லா டினாமினேஷனும் எங்க இருந்து வந்துச்சுன்னா, பெந்தேகோஸ்தே நாள் வந்த பொழுது பெரிய பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கின பொழுது அங்கேதான் அன்றைக்கு தான் சபை ஆரம்பிக்கப்பட்டது என்று சொல்லுவார். அப்போ வந்து சபைக்குள்ள யாரெல்லாம் இருப்பாங்கன்னா ரட்சிக்கப்பட்டவர்கள் இருப்பார்கள். ரட்சிக்கப்பட்ட கூட்டம், ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். முத முதல்ல எவ்வளவு பேர் சேர்ந்தாங்க தெரியுமா? அந்த வசனம், இந்த அதிகாரத்தை நீங்க ஃபுல்லா வாசித்தீங்கன்னா தெரியும். பரிசுத்தாவியில் நிரம்பி எல்லாரும் அந்நிய பாஷையில பேசிட்டு இருக்கிறாங்க. இதை மற்ற ஜனங்களெல்லாம் கேட்கிறாங்க. பண்டிகைக்கு வந்த ஜனங்கள் எல்லாம் கேட்கிறாங்க. அவங்க அவங்க ஜனங்க பாஷையில தேவனுடைய நாமத்தை மையப்படுத்தி கேட்டோன்னு ஆச்சரியப்பட்டு இது என்னமாய் முடியுமோ என்று சொல்லி ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்க ஒரு கூட்டம், ஓ இப்படியா நடக்கிறது, காலையிலே தண்ணி அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்கன்னு பேசி கொண்டிருக்க, அப்பொழுது பேதுரு எழும்பி நின்று பிரசங்கம் பண்ண பண்ண ஆரம்பிச்சார். பதினாலாம் வசனத்துல பதினாலாம் வசனம் பேதுரு பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார். வசனங்களை கேட்டவர்கள் ஆவியிலே குத்தப்பட்டவர்களாய் நாங்க என்ன செய்யணும்னு கேட்கும் பொழுது அவர் சொன்னார், நீங்க மனம் திரும்பி நீங்க பாவ மன்னிப்புக்கு நினைச்சீங்க, மனம் திரும்பி ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது நீங்க ரட்சிக்கப்படுவீங்க என்று சொல்லி ரட்சிக்கப்பட்டு மூவாயிரம் பேர் அன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு சபையிலே சேர்க்கப்பட்டார்கள். மூணாயிரம் பேர் ஃபர்ஸ்ட் கன்வெர்ட்ஸு ஆண்டுடைய சபைக்குள்ள வந்தவங்க. இதைத்தான் நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. அப்போ ரட்சிக்கப்பட்ட கூட்டம், முதல் கூட்டம் வசனங்களை கேட்டவர்கள் மனம் திரும்பினார். அன்னைக்கு பதினொன்று பன்னெண்டு பதினோரு சீசர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? எல்லாருக்கும் ஞானஸ்நானம் கொடுத்தார். கொடுத்து எல்லாரையும் கொண்டு எங்க கொண்டு வந்தாங்க தெரியுமா? சபைக்குள்ள. அவங்கள ரட்சிக்கப்பட்டவங்க. ஒன்னி ரட்சி சபை, சபை என்பது ரட்சிக்கப்பட்ட கூட்டம். ரட்சிக்கப்படாம ஒரு கூட்டம் கூடுச்சுன்னா அதுக்கு பேர் சபை கிடையாது, சங்கம்.
சோதரம். இன்றைக்கு சபைக்கு சங்கத்துக்கு வித்தியாசம் தெரியாம இருக்குது. சபை என்பது தேவனுடைய வசனத்திலே கட்டப்படுகிறது, ரட்சிக்கப்பட்ட மத்தியிலே கட்டப்படுகிறது. அந்த சபையை எடுக்கத்தான் கர்த்தர் வருகிறார். அந்த சபையை கூட்டிக் கொண்டு போக கர்த்தர் வருகிறார். மணவாட்டியாகிய சபை என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அதை கூட்டி போக வருகிறார். ஆனால் நீங்க சபையிலே ரட்சிக்கப்பட்ட கூட ஒன்னே சபையில வந்து ரட்சிக்கப்படணும், இல்லைன்னா ரட்சிக்கப்பட்டு சபையில வரணும். இந்த இன்னைக்கு அந்த ரெண்டுமே இல்லாத இருந்தால் அது ஒரு சங்கமா இருக்கும். ரட்சிக்கப்படாமல் சபையில இருக்கிறவர்களாலே சபைக்கு பிரச்சனை வரும். இல்ல, அதனால நீங்க வந்து ரட்சிக்கப்படணும், இல்லைன்னா ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வரணும். இதுதான் இதான் அதுக்கு பேர் கிரே கிரீக் வார்த்தையில சபைக்கு எக்லீசியா என்று சொல்லப்பட்டிருக்கு. எக் அப்படின்னா அவுட். அந்த எக் என்கிற அவுட் வேர்டு தான் எக்ஸிட் என்கிற இங்கிலீஷ் வேர்டு வந்துச்சு. அப்போ அவுட் என்றால் இந்த உலகத்திலிருந்து வெளியே வந்தவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள். இவர்கள் எல்லாரும் கூடி ஜெபிக்கிற இடம் தான் சபை. சபை என்பது பில்டிங் அல்ல. சபை என்பது பெரிய உயரமான சிலுவை வைத்திருப்பது சபை அல்ல. சபை என்பது ஜனங்களின் கூட்டம். அந்த கூட்டம் எங்க வேணாலும் இருக்கலாம். அந்த கூட்டம் நடு ரோட்டில் இருக்கலாம், அந்த கூட்டம் மரத்து மூட்டில் இருக்கலாம். அதனால சபை எக்லீசியா என்கிற அந்த சபை ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்து கொண்டு வந்தார். இன்றைக்கு அந்த ரட்சிக்கப்பட்ட கூட்டத்தை தான் ரெண்டாயிரம் வருஷமாய் கர்த்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஊழியத்தை செய்ய ஜனங்களை அனுப்பி ரெண்டாயிரம் வருஷமாய் கர்த்தர் வெயிட் பண்ணிட்டே இருக்கார். அவர் திரும்ப வந்து அந்த ரட்சிக்கப்பட்ட கூட்டத்தை கூட்டிட்டு போக வருகிறார். இந்த நாளிலே இந்த ரெண்டாயிரம் வருஷத்துல எத்தனையோ பேர் எத்தனையோ பிரச்சனைகள், சபையில பிரச்சனைகள், குடும்பங்கள்ல பிரச்சனைகள். அநேகர் இயேசு பின்பற்றி வந்து அநேகர் இயேசு பின்பற்றி வந்தவங்க ஓடிட்டாங்க. காரணம் பயங்கரமான பிரச்சனை, தாங்க முடியல, சபையில எங்களால் இருக்க முடியலன்னு சபையை விட்டு ஓடினாங்க, சர்ச்சை விட்டு ஓடினாங்க, ஆண்டவர் விட்டு ஓடினாங்க. அப்படிலாம் இருக்கு. ஒரு கூட்டங்கள் ஆண்டவர் விட்டு தேடி வந்து கொண்டு இருக்குது, ஆண்டவருக்காக வாழணும்னு ஒப்பு கொடுத்திருக்கிறது. ஏன்னா அவங்களாம் ரட்சிக்கப்பட்டவங்க. ரட்சிக்கப்பட்டவங்க மாமிசம் எல்லாம் போயிடும். ஏன்னா ரட்சிக்கப்பட்டவங்க அவங்க மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்ததுனால அந்த பழைய மனுஷன்லாம் அடக்கம் பண்ணப்பட்டதால அவங்க எழும்ப மாட்டான். சிலுவையில அறைந்திருக்கிற கை திரும்ப எடுக்க முடியாது. சோதனை நான் இயேசு காசில் அறையப்பட்ட என் கை இனி வராதுன்னு சொல்லி, கை யாரை அடிக்கிறதுக்கு வராதுன்னு சொல்லி அது அப்படி மனம் திரும்பப்பட்டவர்கள் தான் இந்த கூட்டம். வந்து அதை பாருங்க, அந்த கூட்டத்தை அவங்க எல்லாரும் தேவனை துதித்து ஜனங்களாக தயவு பெற்றிருந்தாங்க. இவங்களை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு ஒரு தயவு, ஓ சூப்பர், இவங்க தான் நல்லவங்களா இருக்காங்களேன்னு சொல்லி எல்லா மக்களும் நினைச்சாங்க. அதனால பாருங்க, நடந்த காரியம் என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட எல்லா சபையிலையும் சேர்த்து இன்னைக்கு சபையில யார் இருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், நம்ம எல்லாம் எந்த இடத்துல இருக்கிறோம், அப்படிப்பட்ட சபையில இருக்கிறோமா? அந்த கூட்டத்தில் இருந்தால் கர்த்தர் வந்து கூட்டிட்டு போக வருவார். இல்லாவிட்டால் நீங்க சபையில இருப்பீங்க, ஆனா வறுமை வருகை வரும்போது போக முடியாது. காரணம் என்னவென்றால் நாம் அந்த சபை எப்படிப்பட்ட சபை என்பதை பாருங்கள். ஆவியிலே ஆராதிக்கிற சபையா, அந்நிய பாச பேசுகிற சபையா, கர்த்தரோடு உறவாடுகிற சபையா? இது கடைசி நாள் திங்க் பண்ண வேண்டிய, ஜெனரலா பேசிட்டு போறோம், திங்க் பண்ணணும், யோசிக்க வேண்டிய நாட்கள் இருக்கிறோம். நாம் எந்த கட்டத்துல இருக்கிறோம், எந்தெந்த சூழ்நிலை இதை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வருகை நாள் வருகிறது. நானும் ஒரு சர்ச்சுக்கு போறேன், அந்த சர்ச்சில் உயரமா கிராஸ் வச்சிருந்தாங்க. இன்னொரு சர்ச்சுக்கு போனேன், கிராஸே வைக்கல. இன்னொரு சர்ச்சுக்கு போனேன், ஒரு குடிசையில் இருந்தாங்க. அப்படி இல்லை, எங்கே கர்த்தர் வைத்திருக்கிறவங்களை எப்படிப்பட்டதான் சொல்ல இருக்கிறீர்கள்? கர்த்தர் வருகையிலே நாம் போக முடியுமா? அப்படின்னா நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமா என்று சொல்லி சற்று யோசனை பண்ணுங்க. அப்படியானால் ரட்சிக்க ரட்சிக்கப்பட்ட கூட்டத்தை கூட்டிட்டு போய் இயேசு வருகிறார். உங்களையும் உங்க குடும்பத்தையும் கர்த்தர் கூட்டிட்டு போக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க கர்த்தர் வருகிறார். இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தை குறித்து நான் பேசவில்லை. பணம் இருந்தால் டெய்லி தான் கிறிஸ்துமஸ், டெய்லி தீபாவளி தான். ஆனால் பணம் இல்லாட்டா ஒன்றும் இல்லைங்கிறோம். எந்த பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தேவனுடைய அன்பை நம்மை விட்டு தென்ப அன்பை விட்டு நம்ம பிரிப்பது உலகத்துல ஒன்றும் இல்லை. தேவனுடைய வருகை வருகிறது, அதுக்காக நம்ம ஆயத்தப்பட ஒப்பு கொடுப்போம். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வருகைக்காக ஆயத்தப்படுவோம். கர்த்தருடைய வருகை வெகு சீக்கிரமா இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம எந்த நோக்கத்தோடு கூட ரட்சிக்கப்பட்டு கொண்டு சபையில் இருக்கிறோமா, இல்லை ரட்சிக்கப்படாம பல வருஷமா இருந்து அந்த இடத்தை தேய்த்து சபைக்கு விரோதமா இருக்கிறோமா? சற்று யோசனை பண்ணி பாருங்க. அநேக சபையில தான் விசுவாசிகளால பிரச்சனை, விசுவாசிகள்னால பிரச்சனை. ரட்சிக்கப்பட்ட மக்கள் ஒரு காலத்தில் ரட்சிக்கப்பட்டாங்க, இப்போ ரட்சிப்பை விட்டு விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அருமையான பிள்ளைகளே, வருகை சமயமா இருக்கு. மறுபடியும் வருவோம், ரட்சிக்கப்படுவோம், அந்த சபையை சேர்ந்து கொள்வோம். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்க உங்களை அழைத்து கொண்டிருக்கிறார். நீங்க பட்டது போதும், கஷ்டப்பட்டது போதும், வாருங்கள், நான் உங்களுக்காக யாவை செய்து முடித்திருக்கேன்னு சொல்ற கர்த்தர் வாங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையிலே ரட்சிக்கப்பட சரியாக சேர்த்து கொண்டு வந்த ஆண்டவர், ஆண்டவரே, இந்த சபைகள் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படத்தக்கதாக ரட்சிக்கப்பட்டவர்களாய் மாற்றுங்க. சும்மா ஆண்டவரே வந்து ஆண்டவரே சங்கத்தை போல அல்ல ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை ஆசீர்வதிக்க செபிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ரட்சிக்கப்பட்ட கூட்டமாகிய மணவாட்டி சபை எடுத்துக்கொள்ள வருவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வசனத்தின்படி அவர்களை ஆசீர்வதித்து, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு ஆசீர்வதித்து இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருக்கு மகிமையான வல்லமையான சாட்சியாய் மாற்றும்படி செபிக்கிறேன்.
இயலாமையில் நீர் செயல்படுவீர்.
நீர் ஆரம்பித்த உம்முடைய சபை, இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக ஆரம்பித்த அந்த பெந்தேகோஸ்தே சபை ஆண்டவர், அது மூலமா அநேகர் இயேசு அறிந்து கொண்டிருக்கிறார்கள், இன்றைக்கு அறிந்து கொண்டிருக்கிறார்.
உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர்.
கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். சபைக்கு விரோதமாக எழும்புற எல்லா காரியத்தை இயேசுவின் நாமத்திலே முறியடிக்கிறோம்.
உம் கரம் என்னை விலகாதிருக்கும்.
உம்முடைய சபையை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதியும், வருகையில் எடுத்துக்கொள்ளும் கிருபைக்குள் மறை இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
மலைகளை பெயர்த்தீரென்றார்.
கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம்.
ரட்சிக்கப்படலை கர்த்தர் சபையில சேர்த்துக் கொள்வதை போல நாமும் சபையில சேருவோம், கர்த்தருக்காக வாழ்வோம், கர்த்தர் வருகையிலே போய் காணப்படுவோம்.
மரித்தோரை எழ செய்தீரென்றார்.
இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா கர்த்தர் நம்மை சந்திக்க வரலும் கர்த்தாவே நம்ம எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.